இந்த உயில் அப்படின்றது ரொம்ப சாதாரண விஷயம். இது வந்து பெரிய பெரிய சொத்துக்காரங்க, பெரிய பெரிய செல்வந்தர்கள் தான் மட்டும் பண்ணணும் அப்படின்ற மாதிரி நம்ம ஊர் திரைப்படங்கள்லாம் வந்து பெரிய அளவில் வந்து அதை சின்ன காட்டிவிட்டாங்க. நம்மளும் சின்ன வயசுலேருந்து அதை பார்த்துட்டு இருக்கோம். ஒரு பெரிய குடும்பம் இருக்கும், பெரிய செல்வந்தர் இருப்பார், அவர் வந்து ரிஜிஸ்ட்ரியை வீட்டுக்கு கூப்பிட்டு வந்து உயில் எழுதுவார். அந்த மாதிரிலாம் காட்டி, இல்லைன்னா கடைசி நேரத்தில் சாகிற நேரத்தை தான் உயில் எழுதுறதை காட்டுவாங்க. இல்லை கொஞ்ச நாள் இறக்கிறதுக்கு முன்னாடி ரொம்ப வயசானவங்க எழுதுறது அப்படின்னு காட்டி இந்த உயில் அப்படின்றதே வந்து அந்த மாதிரி ஒரு ட்ரெண்டில் கொண்டு போய் விட்டாங்க. அதனால் அந்த உயில் அப்படின்ற விஷயம் வந்து நமக்கு பெருசாகவே இருந்துச்சு, நமக்கு தேவைப்படாத ஒரு விஷயம் அப்படின்ற மாதிரி நம்ம நினைக்க ஆரம்பிச்சிட்டோம். நம்ம ஊரில் அதை பற்றிய விழிப்புணர்வு ரொம்ப கம்மி. ஆனால் வெளிநாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் உயிலை பற்றிய விழிப்புணர்வு நிறைய இருக்குது. அது எந்த அளவுக்கு அத்தியாவசியம் அப்படின்னு பார்த்தோன்னா, இப்போ இந்த காப்பீடு அப்படின்ற விஷயம் ஒரு காலத்தில் நமக்கு அவேர்னஸ் கம்மியாக இருந்தது, விழிப்புணர்வு. அதுக்கப்புறம் அந்த காப்பீடின் அவசியம், பாதிப்புகள் வரும்போது அந்த காப்பீடின் அவசியம்லாம் தெரியும் போது இப்போ அந்த காப்பீடுகள் வந்து பரவலாக வந்து எடுக்கப்படுது. அதுபோல தான் இந்த உயில் அப்படின்றதும் ஒரு காலத்தில் மிகப்பெரிய விஷயமா பில்டப் பண்ணி காட்டப்படுது. இப்போ வந்து ரொம்ப சாதாரண விஷயம், அதை படிப்படியாக வந்து எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். அந்த விஷயத்தை தான் ரொம்ப எளிமைப்படுத்தி சொல்லணுன்றதுக்காக இதை நான் சொல்ல வரேன். இப்போ இந்த உயில் அப்படின்றது என்ன அப்படின்னா, தனக்கு சொந்தமான ஒரு பொருள், அசையும் சொத்து அல்லது அசையா சொத்து எதுவாக வேணாலும் இருக்கலாம். அந்த சொத்தை வந்து தான் விருப்பப்படி வந்து யாருக்கு போய் சேரணுமோ அவங்களுக்காக எழுதி கொடுக்குறது தான் வந்து உயில் அப்படின்றது. இதை எழுதுறதுக்கு சிறப்பு தகுதி அப்படின்னாலாம் ஒன்றும் கிடையாது. அவர் வந்து ஒரு 18 வயசு ஒரு நிரம்பியராக இருக்கணும். அவருக்கு வந்து அந்த சொத்தின் மீதுமான முழு உரிமை இருந்தால் போதுமானது, எழுதலாம். அந்த இடத்துல வந்து அதை அவர் எழுதுறதுக்கு குறிப்பிட்டு உறுதிப்படுத்த ஒரு 2 சாட்சி, இது மட்டும் போதுமானது. இதுக்கு வந்து பத்திரம், பத்திரப்பதிவு அப்படிலாம் வந்து அவசியமான கிடையாது. எல்லா பத்திரங்களுக்கும் பதிவு செய்யணும் அப்படின்ற விதி இருந்தாலும் உயிலுக்கு மட்டும் அந்த விதி விலக்கு கொடுத்துருக்காங்க, பதிவு செய்ய வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா உயில் என்பது எப்போ வேணாலும் விருப்புறுதி ஆகணுமா, அவர் விருப்பப்பட்டவங்களுக்கு எழுதி கொடுக்கணும் அப்படின்றதுனால. இதுலேயும் ஒரு சில விஷயங்கள் பார்த்தா அப்படின்னா, இந்த இராணுவ வீரர்கள் அப்படிப்பட்டவர்கள்லாம் வந்து வாய்மொழி உயில் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க வந்து அழிவு விளிம்பில் இருப்பாங்க, அதாவது இப்போ போரில் இருப்பாங்க இராணுவ வீரர்கள். அவங்க வந்து எப்போ எந்த நேரத்தில் என்ன நடக்குன்னே தெரியாது, பாதிப்பில் இருக்கும்போது அந்த அபாயத்தில் வந்து திடீர்னு அவங்களுக்கு உயிர் போகிற நேரத்தில் கடைசியாக வாய்மொழியாக சொன்னால் கூட அதை உயிலாக வந்து நம்ம பரிசீலனை எடுத்துக்கலாம் அப்படின்றது வந்து அவர்களுக்கு அந்த விலக்கு அளிச்சிருக்காங்க, வாய்மொழி உயில்னு சொல்லிட்டு. இப்படி உயில்களில் வந்து நிறைய விலக்கு இருக்குது. அதனால் கோடி கணக்கில் லட்சக்கணக்கில் வச்சிருந்தா தான் உயில் எழுதணும் அப்படின்றது இல்லை. நம்ம என்ன இருந்தாலும் வங்கியில் வெறும் ஒரு 10,000 ரூபாய் இருந்தால் கூட அந்த 10,000 ரூபாய் தன்னுடைய வாரிசுக்கு எப்படி போய் சேரணும் அப்படின்னு சாதாரண உயில் எழுதி வைக்கலாம். ஒரு அரை கிரவுண்ட் இடம் இல்லை ஒரு கால் கிரவுண்ட் இடம் தான் ஒருத்தர் இருக்குது அப்படின்னாலும் அந்த சொத்து யாருக்கு போய் சேரணும் அப்படின்னு உயில் எழுதலாம். சரி, ஒரு வேளை உயில் எழுதிட்டோம், இந்த உயில் வந்து அவங்களுக்கு தான் போகுமா அப்படின்னா, நம்ம எழுதி வைக்கிற உயில் வந்து எப்போ வேணாலும் உயிரோடு இருக்கும் காலம் வரைக்கும் நம்ம வந்து கேன்சல் பண்ணுறதுக்கான தகுதி உண்டு. இப்போ ஒருத்தர் எடுத்துப்போமே, ஒரு வந்து மார்ச் மாதம் உயில் எழுதுறாரு, அந்த சொத்து வந்து தன்னுடைய ஒரு மகனுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு மே மாதம் அவர் இன்னொரு உயில் எழுதுறாரு, அந்த சொத்து வந்து தன்னுடைய இன்னொரு மகனுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ எந்த உயில் செல்லும் அப்படின்னு பார்த்தா மே மாதம் எழுதின உயில் எப்போ கடைசியாக உயில் எழுதுறாரோ கடைசி தேதி எழுதப்பட்ட உயில் தான் வந்து செல்லும். அதுக்கு முன்னாடி எழுதப்பட்ட உயில் வந்து செல்லுபடியாகாது. இந்த மாதிரி உயில்களுக்கு நிறைய விலக்குகள் கொடுத்துருக்குறாங்க.
இதன் மூலிமா பல விஷயங்கள் தீர்வுக்கு வந்திருக்குது. சொத்து சம்மந்தமான நிறைய பிரச்சனைகளை தீர்க்க முடியும். அதனால் இந்த சம்பாதிக்கிறவர்கள் வந்து உயில் எழுதுறது வந்து ரொம்ப முக்கியமானது. அந்த விழிப்புணர்வு வந்து நம்ம ஊரில் இல்லை, அது கண்டிப்பாக ஏற்படணும். இதில் இன்னொரு விஷயம் பார்த்தா அப்படின்னா, உயிலுக்கு சாட்சிகள் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் சொன்னேன். 2 பேர் சாட்சி வேணும்னு சொல்லிட்டு ஒரு தீர்ப்பில் வந்து ஒரு பதிவு செய்யப்பட்ட உயிலில் வந்து ஒரு சாட்சி தான் போட்டிருக்காங்க, இன்னொரு சாட்சி போடல. இப்போ என்ன பண்ணுறாங்க அந்த தீர்ப்பு இல்லைன்னா, ரெஜிஸ்டரும் கண்கூட பார்த்து தானே சைன் பண்ணியிருக்காரு, கண்கூட பார்த்து தான் வந்து அந்த பதிவு எடுத்திருக்காரு. அப்போ வந்து நம்ம பதிவாளரையும் வந்து ஒரு சாட்சியை சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. இன்னொரு இடத்துல வந்து ஒருவர் இறக்கும்போது தன்னுடைய நண்பருக்கு கடிதம் எழுதியிருக்காரு, இந்த சொத்து யார் யாருக்கு போய் சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு. அவருக்கு வந்து அந்த கடிதத்தையே வந்து ஒரு உயிலாக வச்சு கூட வந்து கண்டிப்பாக அந்த சொத்தை வந்து பிரித்து கொடுத்துருக்காங்க. இப்படி பல்வேறு விஷயங்கள் வந்து இருக்குது உயிலை பொறுத்த வரைக்கும். உயில் அப்படின்றது பொதுவாகவே வந்து விருப்புறுதி ஆவணம். இந்த விருப்புறுதி ஆவணம் வந்து தான் சம்பாதிக்கக்கூடிய எந்த சொத்தாக இருந்தாலும், அது அசையும் சொத்து அசையா சொத்து எதுவாக இருந்தாலும் அதை முறைப்படி போய் சேர்றதுக்கு வழிவகை செய்யும். அதனால இந்த உயிலை பற்றிய விழிப்புணர்வு ரொம்ப அவசியம் நம்ம நாட்டில். காப்பீடு பற்றிய விழிப்புணர்வு எப்படி படிப்படியாக இல்லாமல் இருந்து இப்போ வந்திருக்கும், அது மாதிரி உயிலை பற்றிய விழிப்புணர்வும் ரொம்ப அவசியமானது. நன்றி நண்பர்களே, இந்த தகவல் நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புறேன். மீண்டும் ஒரு நல்ல காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நான் உங்கள் வழக்கறிஞர் பி. ஜெகதீசன்.